Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுவதற்காக indrakumar theradi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணே, நம் தமிழக முதல்வர் Stalin அவர்கள் வந்து America பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்குது. அவர் வந்து அந்நிய முதலீட்டுக்காடி போறாரு, இல்லைன்னா உடல்நிலை சரியில்லாம போறாரு அப்படின்ற நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. என்ன என்ன நடக்குதுன்னு?
இல்ல, அவர் உடல்நிலை குறித்த கேள்விகளுக்கெல்லாம் கடைசியா கலைஞரனுடைய நினைவு நாள் அன்னைக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட நடந்தே கலைஞருடைய நினைவிடத்திற்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். இப்போ அதுலேயே வந்து அவருடைய உடல்நலம் குறித்த பதில் அப்படின்றது வந்து விடுதுன்னு நினைக்கிறேன். வயது முதிர்ச்சி அப்படின்றதையும் உடல்நலக்குறைவு அப்படின்றதையும் பலரும் குழப்பிக்கிறாங்க. வயதாகுதா அப்படின்னா ஆமா, வயதாகி கொண்டே இருக்கிறது, வயதுக்குரிய விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். ஆனா உடல்நல ரீதியாக மிகுந்த ஆரோக்கியத்தோடு தான் இருக்கிறார். அவர் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டையும் இந்திய அளவுல பொருளாதார ரீதியாகவும் மிகுந்த ஆரோக்கியத்தோடு அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமானது. இதற்கிடையில முதலமைச்சர் Stalin பயணித்த அந்த விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது மின்னஞ்சல் மூலமாக. அதற்கு பிறகு அது போலியானதுன்னு கண்டறியப்பட்டிருக்கு. அதுவும் கூட கிராஸ் செக் பண்ண பண்ணும். ஆனா விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கி இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒண்ணு குறிப்பிடுறாங்க. இந்த எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ் என்ற அடிப்படையில தான் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சி அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத நித்தி ஆயோக் உள்ளிட்ட அமைப்புகள் ஆய்வு செய்கிறார்கள். இப்போ கடைசியாக நித்தி ஆயோக் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ் இபிஐன்னு சொல்லுவாங்க. அதுல தமிழ்நாடு தான் முதலிடம் பெற்று இருக்கிறது. இப்போ மற்ற மாநிலங்கள் எல்லாம் அதற்கும் பின்தங்கித்தான் இருக்கிறது. குஜராத் போன்ற மாநிலங்கள் எல்லாம் அதை விட நான்கு ஐந்து இடங்களுக்கு பிறகுதான் வருகிறது. தமிழ்நாடு அந்த வகையில இந்தியாவுக்கே வந்து முன்னோடியான மாநிலமாக இருந்தது. அப்புறம் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்றத பொறுத்தவரையில மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறதை விட தமிழ்நாட்டினுடைய இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்றது கடந்த பத்தாண்டுகளை விட இப்போது மிக பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. அதனாலதான் டாப் த்ரீ இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸ்ல வந்து தமிழ்நாடு முக்கியமான இடத்தை பெறுகிறது. அதற்கடுத்து இந்த வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது அப்படின்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய குளோபலைஸ்டு சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு மாநிலமும் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போட்டி போட்டு கொண்டு செயல்படுகிறார்கள். அந்த போட்டியில தமிழ்நாடு தன்னை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்ற மாநிலங்களை விட எப்போதும் தமிழ்நாடு சில ஆண்டுகள் முன்னோக்கி யோசிப்பது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கும் ரொம்ப வயபிளான எக்கனாமி உள்ள ஸ்டேட்டா இருக்கு. காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து இந்தியாவில வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாலிசி அப்படின்னு இந்திய அரசாங்கம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாலிசியை உருவாக்கியது. இப்போ இன்னைக்கு நம்ம பாக்குறோம் இல்லையா, இசிஆர் முழுக்க இருக்கக்கூடிய மென்பொருள் நிறுவனங்கள் ராஜீவ்காந்தி ஐடி எக்ஸ்பிரஸ் வேன்னு தான் அதுக்கு பேரு, ராஜீவ்காந்தி ஐடி எக்ஸ்பிரஸ் வே.
ஐடி
ஏன் அது ஐடி எக்ஸ்பிரஸ்வே அப்படின்னா அந்த சாலை முழுவதும் ஒரு ஒரு சர்வீஸ் செக்டார் இண்டஸ்ட்ரியல் காரிடாராக மாற்றப்பட்டிருக்கிறது. டிசிஎஸ்ஆ இருக்கட்டும், இன்ஃபோசிஸா இருக்கட்டும், மற்ற விப்ரோவா இருக்கட்டும், மற்ற எல்லா நிறுவனங்களும் அங்கு வந்து தங்களுடைய தொழிலை தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் பல நிறுவனங்கள், சின்னதிலிருந்து பெரியதாக பல நிறுவனங்கள் வந்து அங்கு தொழில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கு வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஐடி பார்க்ஸா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல சர்வீஸ் செக்டார் இண்டஸ்ட்ரீஸ் வந்து டெவலப் ஆகி இருப்பதற்கான முக்கிய காரணம் தமிழ்நாடு இந்தியாவுக்கே முன்னோடியாக அந்த ஐடி பாலிசியை வந்து உருவாக்கி கொண்டதுதான். இப்போ அந்த இது எல்லாமே குளோபலைசேஷன் தானே அப்படின்னா இதற்குள்ள நம்ம ஆட்களை எப்படி உள்ள அனுப்புறது, பிற்படுத்தப்பட்ட மக்களையும் பட்டியல் சமூக மக்களையும் இதற்குள் எப்படி வந்து இடம்பெறச் செய்வது, இந்த போட்டியில் அவங்களை எப்படி இடம்பெறச் செய்வது, அல்லது உலகளாவிய பொருளாதாரத்தை நோக்கி இவர்களை எப்படி வளர்த்தெடுப்பது அப்படின்ற இடத்திலிருந்து தமிழ்நாடு அரசு இதை யோசித்திருக்கிறது. கலைஞர் யோசித்தார், முரசொலி மாறன் யோசித்தார், இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களும் அதை யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டுல வந்து ப்ரொஃபஷனல் கோர்சஸுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் ஒழிச்சாங்க. இது என்ன வெறுமன மாணவர் சேர்க்கைக்கானது மட்டுமா? அப்படி இல்லை. மாணவர்களை வந்து பொறியியல் படிப்பதற்கு ஊக்குவித்து பொறியாளர்களாக மாற்றி இன்றைக்கு இந்தியாவிலேயே தரமான பொறியாளர்களை உருவாக்குகின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே தென்கிழக்கு ஆசியாவிலேயே அதிகப்படியான பிஹெச்டி ஸ்காலர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற யூனிவர்சிட்டியாக அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படின்னா அவ்வளவு பேரினுடைய ஆர்வத்தையும் இந்த அரசு தூண்டி இருக்கிறது அப்படின்னு. இப்போ இனி அடுத்த கட்டத்திற்கு பாயும் பொழுது தமிழ்நாடு அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி திட்டமிடுகிறது. இது மட்டுமல்ல, இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்திலிருந்தே துபாய்க்கு போயிட்டு வந்தது, ஸ்பெயின் போயிட்டு வந்தது, சிங்கப்பூர், ஜப்பான் போயிட்டு வந்தது, ஆஹ் ஜெர்மன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தொடர்ந்துதான் இப்போ அமெரிக்க பயணம் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இந்த அமெரிக்க பயணத்துல ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி எல்லாம் போயிட்டு வந்தாரே அப்படின்ற வாதங்களை எல்லாம் ஒரு சிலர் முன்வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலிருந்து வெளிநாட்டு ஆஹ் முதலீடுகளை ஈர்ப்பதிலையும் இப்ப வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதிலையும் இருக்கக்கூடிய சில ஒப்பீடுகள் நம்மிடம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக ஆட்சி காலத்துல மொத்தமாக ஈர்க்கப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகள் அப்படின்றது எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி. தமிழ்நாட்டுல மட்டும் இப்ப இந்த மூன்று ஆண்டுகள்ல ஈர்க்கப்பட்ட முதலீடு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி. அதாவது அவங்க பத்து ஆண்டுகள்ல செய்ததை மூன்று ஆண்டுகளில் இந்த அரசு ஈர்த்திருக்கிறது. அடுத்ததாக இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அவ்வப்போது நடத்துது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி நடத்தின உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல மூணு லட்சம் கோடி அப்படின்றதுதான் அதுல போட்ட ஒப்பந்தத்தினுடைய மொத்த மதிப்பு. தமிழ்நாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குளோபல் investors மீட்ல மட்டும் ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக ஈர்த்திருக்கிறது அப்படின்னா அதை விட இரண்டு மடங்கு அதிகமான தொகையை தமிழ்நாடு அரசு ஈட்டி இருக்கிறது. இதெல்லாம் முக்கியமான மாற்றங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு எட்டாயிரத்தி நானூத்தி பதினாறாக மாறி இருக்கிறது. இந்தியாவுல எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்னு லிஸ்ட் எடுத்தோம்னா தமிழ்நாடு டாப் ஃபைவ்ல இருக்கு. இந்தியாவுக்கே அதிகப்படியான தரமான எம்எஸ்எம்இ நிறுவனங்களை வழங்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்புறம் பெண்கள் நடத்தக்கூடிய ஸ்டார்ட் அப், பெண்கள் நடத்தக்கூடிய ஸ்டார்ட் அப்ன்றதை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நிறுவனங்கள் தான். ஆனா இந்த மூன்று ஆண்டுகள்ல மூவாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று பெண்கள் நடத்துகின்ற ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. பெண்கள் நடத்துகின்றது மட்டுமல்ல, தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழ்நாடு அறிந்த மிகப்பெரிய ஒரு தொழில் முனைவோர் சிவராஜா ராமநாதன் அவர்களுடைய தலைமையில, அவர் ஒரு மதுரைக்காரர், மதுரையிலிருந்து ஒரு பெரும் தொழில் முனைவோராக பெரிய இன்வெஸ்டராக அவர் வளர்ந்து வந்தார். அவருடைய தலைமையில மிஷன் டைரக்டரா போட்டு Tamil Nadu start up Tamil Nadu mission ஒண்ணு கிரியேட் பண்றாங்க. அதிலிருந்து பட்டியலின பழங்குடியின மாணவர்கள் தொழில் தொடங்குவதற்கான சிறப்பு சலுகைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கி தரும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இன்றைக்கு எஸ்சி மக்கள் அதிகமாக ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு மாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இது வெறுமன முதலீடுகளை ஈர்ப்பது அப்படின்றது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான முதலீடுகளை ஈர்ப்பது. இப்ப இந்த பயணத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா America வுக்கு போறாரு, பன்னாட்டு நிறுவனங்களோ கையெழுத்து போட்டு வர போறாரு, இப்ப என்ன அப்படின்னு சொல்லி பலரும் கேட்கலாம். இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் உடனான ஒப்பந்தம் அப்படின்றதுல எதை போக்கஸ் ஏரியாவை வச்சிருக்கோம் அப்படின்றத trb rajaa அவர்கள் வந்து தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார். கிராம பகுதிகளில் இப்ப மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவா அப்படின்னா நிச்சயமா இன்னைக்கு சென்னையோட ஒப்பிடும் அளவிற்கு மதுரையினுடைய இண்டஸ்ட்ரியல் காரிடார் கிடையாது. அப்ப மதுரை மாதிரியான நகரங்கள்ல தொழில் முதலீடுகள் செய்பவர்களை ஊக்குவிக்கிறது. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற நகரங்கள்ல கிராம பகுதிகளை ஒட்டி தொடங்கக்கூடிய தொழில்களுக்கு அதிகமான சலுகைகளை கொடுப்பது, மானியங்களை கொடுப்பது அப்படின்ற வகையில தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது. இப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த எலக்ட்ரிசிட்டிக்கும் சோலார் எனர்ஜியை எப்படி பயன்படுத்தலாம், அந்த சோலார் எனர்ஜியை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு பம்பிங் மூலமா அதை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்றத தமிழ்நாடு அரசு முயற்சி செய்து பார்க்கிறது. அப்போ இது எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டுதான் தமிழ்நாடு அரசு முதலீடுகளை ஈர்க்க போகிறது. வெறுமனே முதலீடு வாங்க போறேன், இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க போறேன் அப்படின்றது மட்டும் இல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படிப்பட்டதா இருக்கணும், கிராமப்புறங்களை வளர்ப்பதாக இருக்க வேண்டும், அது கிராமப்புற பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான மாற்றம். இதற்கு முந்தைய ஆட்சிக்கும் இப்போதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் அப்படின்றது அதுதான்.
இப்போ உத்தரப்பிரதேசம் அவங்களும் வந்து அந்நிய முதலீடு வந்து உற்பத்தி பண்றாங்க. இதுல என்ன வித்தியாசம் தமிழ்நாட்டுக்கும்?
இல்ல, இந்த முதலீடு வர்றது அப்படின்றது ரியல் டைமா என்ன மாற்றங்களை உருவாக்குது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல இது வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும். வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துவதன் மூலமா மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். வாழ்வாதாரத்தை உயர்த்துவதன் மூலமா இங்க இருக்கக்கூடிய ஏழ்மை ஒழிக்கப்படணும், ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள் அதிலிருந்து மீட்டெடுக்கப்படணும் அப்படின்றதுதான். இப்ப உத்தரப்பிரதேசத்தினுடைய பாவர்ட்டி ரேட் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பதினேழு சதவீதத்துக்கிட்ட உத்தரப்பிரதேசத்தினுடைய பாவர்ட்டி ரேட் இருக்கு. ஆனா தமிழ்நாடு பாவர்ட்டி ரேட் அப்படின்றது டூ பாயிண்ட் டூ தான். அப்போ இது என்ன வகையில் மக்களுக்கு பலனளித்திருக்கிறது அப்படின்றதையும் சேர்த்துதான் நாம் இங்கு பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, எஃப்டிஐ இன்ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஈக்விட்டி இன்ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. அந்த ஈக்விட்டி எஃப்டிஐ இன்ஃப்ளோல வந்து தமிழ்நாடு டாப் ஃபைவ் மாநிலங்கள்ல ஒன்னா இருக்கு. உத்தரப்பிரதேசம் டாப் டென்னில் கூட கிடையாது அப்படின்றதெல்லாம் அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டிய வித்தியாசங்கள். இப்ப இது ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளவு உற்பத்தியை உருவாக்கி இருக்கிறது. இப்ப ஜிடிபி அப்படின்றது தேசிய அளவுல சொல்லுவாங்க. இப்ப ஸ்டேட் லெவல்ல வந்து ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்றது கிராஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி, தமிழ்நாடு முப்பத்தோராயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி. எப்படி தமிழ்நாட்டுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு இடையில ஆறாயிரம் கோடி தான் வித்தியாசமா அப்படின்னு சிலர் கேள்வி எழுப்பலாம். உத்தரப்பிரதேசத்தினுடைய சைஸ் என்ன, அவனுக்கு இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்சஸ் என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மேன் பவர் அவைலபிலிட்டி என்ன, அதே நேரத்துல தமிழ்நாட்டினுடைய natural resource, man power availability இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துடைய நேச்சுரல் ரிசோர்ஸ் வந்து அபண்டன்ட், வற்றாத ஜீவநதிகள் பாய்கின்ற தேசம். அந்த தேசத்தினுடைய ஜிடிபி விட இங்கு பாய்கின்ற நதிகள் எல்லாம் பாதி நாள் வறண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி அப்படின்றது அதை விட அதிகமாகத்தான் தமிழ்நாடு இருக்கிறது. இப்போ உத்தரப்பிரதேசத்துல வேலை பார்க்கிற ஊப்பிக்காரர்களை விட தமிழ்நாட்டில் வேலை பார்க்கின்ற ஊப்பிக்காரர்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னா ஏன்னா இங்கே அவர்களுக்கு தேவையான வாழ்வாதார சூழல் இருக்கிறது.
அதிகம்.
நீயா நானா ப்ரோக்ராம்ஸ் எடுத்து பாருங்க, அதில் வரக்கூடிய மற்ற மாநிலத்தினுடைய தொழிலாளர்கள் எங்க பிள்ளைங்களுக்கு இங்க நல்ல கல்வி கிடைக்குது, இங்க நல்ல மருத்துவம் கிடைக்குது, நல்ல ரேஷன் பொருட்கள் கிடைக்குது, தரமான வசதிகள் கிடைக்குது, இது எல்லாவற்றையும் நாங்க பார்த்து இங்கேயே இருக்கலாம்னு நாங்க விரும்புறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. காரணம் என்ன? தமிழ்நாடு அதை ஊக்குவிக்கிறது. உத்தரப்பிரதேசம் என்ன செய்யுதுன்னா, ஒரு இண்டஸ்ட்ரி வந்து இவங்க எனக்கு பதினஞ்சு மணி நேரம் வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆஹ் ஓகே பதினஞ்சு மணி நேரம் வேலை வாங்கிக்க. ஒருத்தர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நாளைக்கு வந்து வேலை பார்க்கணும்னு கேட்டா கூட இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்கிக்கேன்னு சொல்லக்கூடிய மாநிலமா உத்தரப்பிரதேசம் இருக்கு. கொரோனா காலத்தை ஒட்டி இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல இந்த லேபர் லாஸ் அப்படின்றதெல்லாம் தளர்த்தணும், ஏன்னா உற்பத்தி பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நிறுவனங்கள் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க. தமிழ்நாடு அப்போது கூட அதை பின்வாங்கவில்லை. உத்தரப்பிரதேசம் அப்போதே லேபர் லாஸ் எல்லாம் தளர்த்துறாங்க. தளர்த்தி எத்தனை மணி நேரம் வேணாலும் வேலை வாங்கலாம் அப்படின்றாங்க. அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும். அந்நிய முதலீடு வருதுன்றது இல்ல, வர்ற முதலீடு எப்படிப்பட்ட முதலீடா இருக்கு அப்படின்றதுதான். இன்னொன்னு கன்வர்ஷன் ரேட் அப்படின்றது. கன்வர்ஷன் ரேட்டை பொறுத்தவரையில போன ஜிஐஎம், அதாவது குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல இருந்து கிட்டத்தட்ட எழுபது பெர்சன்டேஜ் கன்வர்ஷன் ரேட்டை எதிர்பார்க்கிறதா trb rajaa அவர்கள் சொல்றாரு. என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, கன்வர்ஷன் ரேட்டை பத்தி தமிழ்நாடு கவலைப்படவே தேவையில்லை. காரணம், அவன் கேட்கிற எல்லாத்துக்கும் நம்ம தலையாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தலையாட்டித்தான் அந்த நிறுவனத்தினுடைய முதலீட்டை பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு நிறுவனம் கடைசியா வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலைன்னு கேட்கிறாங்க, தமிழ்நாடு அரசு பன்னெண்டு மணி நேரம்னு சட்டத்தை திருத்துறாங்க அப்படின்னா அதை எடுத்து திமுகவுடைய தொமுச அமைப்பே போராட்டத்தை முன்னெடுக்குது. உடனே தமிழ்நாடு அரசு அதிலிருந்து பின்வாங்குகிறது, அந்த முயற்சியை கைவிடுகிறது, இனி அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு. அப்போ இந்த டிமாண்டோட வரக்கூடிய நிறுவனங்களுக்கு நம்ம கரிசனம் காட்டி அந்த டிமாண்டை ஏத்துக்கிட முடியாது. அப்ப அந்த மாதிரியான கன்வர்ஷன் நமக்கு தேவையில்லை. நல்ல கன்வர்ஷன் ரேட் இருந்தா போதும், அதுதான் நமக்கு.
அது மட்டும் இல்லாம குஜராத்தையும் தமிழ்நாட்டையுமே ஒப்பிட்டு சில விஷயங்கள் வருது.
இல்ல, குஜராத்தினுடைய வளர்ச்சி அப்படின்றது இந்தியாவுடைய பியூரோக்ரசி முழுக்க இருக்கக்கூடிய பனியாக்களினுடைய ஆதிக்கம், இந்தியாவுடைய அரசாங்கத்தின் தலைமையாக இருக்கக்கூடிய குஜராத்திகளுடைய ஆதிக்கத்தின் மூலமாக குஜராத்துக்கு வந்து அவ்வளவு வளர்ச்சி உந்தப்படுகிறது. ஒரு நிறுவனத்துக்காக மானியங்களை மாநில அரசு கொடுக்கணும். உதாரணத்துக்கு அவன் வந்து லேண்ட்ல வந்து தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸ் கேட்பான், அந்த லீஸுக்கு அவனை சாங்ஷன் பண்ணணும். மின்சாரத்துல இவ்வளவு மானியம் கேட்பான், அந்த மானியத்தை கொடுக்கணும். வாட்டர் சப்ளைல மானியம் கேட்பான், அந்த மானியம் கொடுக்கணும். ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் கிரியேட் பண்ணணும். அங்கு அதுக்கு லேபர் லாஸ்ல என்னென்ன மாற்றங்கள் தேவையோ செஞ்சு கொடுக்கணும். இவ்வளவு வேலைகளையும் ஒரு நிறுவனம் கேட்குது. இப்போ இத மாநில அரசு பேர் பண்ணணும். அந்த தொழில அந்த தொழிற்சாலை கொடுக்கக்கூடிய மாநில மானியங்களை எல்லாம், அந்த கிராண்ட்ஸை எல்லாம் யாரு பேர் பண்ணணும் அப்படின்னா மாநில அரசு பேர் பண்ணணும்.
மாநில அரசு.
ஆனா ஒன்றிய அரசு அந்த மானியங்களை எல்லாம் பேர் பண்ணி குஜராத்துக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர்றாங்க.
ம்
அப்படி ஏதாவது தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா?
கிடையாது.
இந்தியா முழுவதும் இன்றைக்கு கோல்டு இம்போர்ட் அப்படின்றது கோல்டு சிட்டின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க குஜராத்ல. அந்த கோல்டு சிட்டியின் மூலமாக மட்டும்தான் தங்கத்தை இந்தியாவுக்குள்ள இறக்குமதி செய்யவே முடியும். அப்போ அப்படி ஒரு இதை உருவாக்கி குஜராத்தை வந்து வளர்க்க பாக்குறாங்க. ஏன் கோல்டு சிட்டியை தமிழ்நாட்டுல வச்சு தமிழ்நாட்டுல இருந்தா வரணும்னு சொல்ல வேண்டியது தானே? செய்ய மாட்டார்கள். அப்போ குஜராத்திகளுக்கு ஆதரவாக, மார்வாடிஸுக்கு ஆதரவாக, பனியாசுக்கு ஆதரவாகன்னு ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸுக்கு ஆதரவாக இருப்பதற்காக குஜராத்தில் அத்தனையும் குவிப்பது அப்படின்றது ஒன்றிய அரசினுடைய இதாக இருக்கிறது. ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ப்ராஜெக்ட் காசு தர மாட்டேங்குது. சென்னையினுடைய வளர்ச்சியில முக்கியமான பகுதி சென்னை மெட்ரோ. இன்னைக்கு சோழிங்கநல்லூர் மெட்ரோ நாளைக்கு கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சது அப்படின்னா சென்னையினுடைய மையப்பகுதியிலிருந்து சோழிங்கநல்லூருக்கு டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றதே வந்து ஒரு மணி நேரத்துல போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு மாறுது. பூந்தமல்லியில இருந்து சோழிங்கநல்லூர் போகணும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட சென்னையில இருந்து மதுரை போற மாதிரி இன்னைக்கு இருக்கு டிராவல் டைம்.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது.
மூணு மணி நேரம் ஆகுது. அவ்வளவு நேரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து சோழிங்கநல்லூர்ல வேலை கிடைக்குது அப்படின்னா பூந்தமல்லியில இருந்து சோழிங்கநல்லூருக்கு மாறணும். பூந்தமல்லியோட காஸ்ட் ஆஃப் லிவிங் வேற, சோழிங்கநல்லூர் காஸ்ட் ஆஃப் லிவிங் வேற, இவ்வளவு அவர் சமாளிக்கணும். அப்போ மெட்ரோ அப்படின்றது ஒரு எனேபிளரா மாறுது. ஒரு மூணு மணி நேரம் பயணத்தை ஒரு மணி நேரமா குறைச்சு கொடுக்குது அப்படின்னா அவங்க டெய்லி வேலைக்கு போயிட்டு வரலாம். எங்க பூந்தமல்லியில இருந்து சோழிங்கநல்லூருக்கு போயிட்டு வரலாம்.
சொல்லுங்க.
இதுதான் அந்த ப்ராஜெக்டினுடைய மகத்துவம். இப்ப மதுரை இதுக்கே ஃபேஸ் டூக்கு அவன் காசு தர மாட்டான். மதுரையினுடைய வளர்ச்சியில முக்கிய பிரச்சனை என்னன்னா, இப்ப மதுரை வளரணும் அப்படின்னா மதுரையினுடைய கிராமத்தன்மையை மாற்றணும் அப்படின்னா ஒரு நவீனமான உட்கட்டமைப்பு உருவாக்கணும். அந்த நவீன உட்கட்டமைப்பு எப்படிப்பட்டதா தேவைப்படுதுன்னா மெட்ரோ மாதிரியான வசதிகள் தேவைப்படுது. ஏன்னா வேறு வேறு மாநிலங்கள் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க மதுரைக்காரராகவே வாழ்ந்தா மட்டும்தான் மதுரையில இருக்க முடியும் இன்னைக்கு. ஆனா அதை தாண்டி வேற என்ன வசதிகள் இருக்குன்னு கேட்டா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அப்ப அதை மாற்றுவதற்கு ஒரு மதுரை மெட்ரோன்னு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தா அதுக்குரிய காசு வராது. கோயம்புத்தூர் மெட்ரோ அதை பத்தி நாங்க பேசவே மாட்டோம். திருச்சி மெட்ரோ அதை பத்தி பேசுவோம். அப்போ ஒன்றிய அரசு இப்படி தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சிக்கு தேவையான உட்கட்டமைப்பை உருவாக்குவதற்கு பல தடைகளை கொடுத்தும் கூட தமிழ்நாடு வீரியமாக எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ்ல இம்ப்ரூவ் ஆயிருக்குது, இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ல வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குது. இதெல்லாம் சாத்தியப்படுத்தி இருக்கு. இதிலிருந்து தான் முதலீடுகளை ஈர்க்கிறது. இந்த முதலீடுகளை ஈர்ப்பதிலையும் கூட வெறுமன சர்வீஸ் செக்டார் அப்படின்றத தாண்டி இதை அடுத்த கட்டத்துக்கு, இப்ப இருக்கிற சர்வீஸ் செக்டாரா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகின்ற வகையில கூகுள், டெஸ்லா, மைக்ரோசாப்ட் போன்ற நிறுவனங்களோட மீட்டிங்ஸுக்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நிறுவனங்கள்ட்ட பேசுறதுல என்ன நடக்க போகுது அப்படின்னா, அங்க பேசும் பொழுதுதான் தமிழ்நாடு எவ்வளவு தயாராக இருக்கிறது. ஏன்னா அந்த நிறுவனங்கள் இந்தியாவில இன்வெஸ்ட் பண்றேன்னு வர்றாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ற இடம் ஒன்றிய அரசா இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, நீ குர்கான்ல வச்சுக்க, ஹரியானால வச்சுக்க, குஜராத்ல வச்சுக்கன்னு சொல்லி டைவர்ட் பண்றாங்க, அல்லது வந்து ஆந்திராவுக்கு டைவர்ட் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு அது வந்து சேர மாட்டேங்குது. அப்போ நம்ம தேடி போக வேண்டிய ஒரு நெருக்கடி வருது. இப்ப டெஸ்லாவுடைய நிறுவனர் எலான் மஸ்க் அவர் பல முறை போட்டிருக்கிறார் ட்விட்டர்ல, இந்திய அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டேங்குது அப்படின்னு. அப்போ தமிழ்நாடு அரசு அந்த ஒத்துழைப்பை தருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் நாம் ஒன்றிய அரசோடு பேசி அந்த முதலீட்டை இங்கு பெற முடியும். அப்போ டெஸ்லாவோடு நேரடியாக பேசுவது, அதை ஏற்பாடு செய்யறாங்க. இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்ப்பது அங்கு இருக்கக்கூடிய அயலக தமிழர்களோடு உரையாடுவது அப்படின்றதுதான். அங்க இருக்கக்கூடிய அயலக தமிழர்களா இருக்கட்டும், அந்த America வில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அங்க தமிழ்ச்சங்கம் வச்சிருக்கிறாங்க, அந்த தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் வருவதை அவ்வளவு மகிழ்ச்சியாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இன்றைக்கு America வுல நாசாவிலிருந்து சிலிக்கான் வேலியில் இருக்கக்கூடிய பல முன்னணி நிறுவனங்கள்லையும் தமிழர்கள் முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அந்த தமிழர்களோடு உரையாடுவதன் மூலமாக தொடர்ந்து இங்கும் அங்குக்குமான ஒரு பரிமாற்றங்களை நாம் உருவாக்க முடியும். அது தொழில் பரிமாற்றமா இருக்கலாம், ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமா இருக்கலாம், கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமா இருக்கலாம். இப்படி பல வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமாகத்தான் நாம் அடுத்த கட்ட வளர்ச்சியை சாத்தியப்படுத்த முடியும். அதற்காக அங்கிருக்கக்கூடிய தமிழர்களோடு, இவர் போய் ட்ரம்புக்கு ஓட்டு கேட்டு போனாரே மோடி, அப்படி போகல, அங்கிருக்கக்கூடிய மக்களோடு உரையாடி தமிழ்நாட்டு தமிழர்களுடைய நிலை உயர்த்துவது பற்றி அயலக தமிழர்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது அப்படின்றது குறித்து அங்க போய் உரையாட போகிறார். அதை மகிழ்ச்சியோடு அவர்கள் வரவேற்கிறார்கள். இன்னைக்கும் நீங்க வந்து ட்விட்டர்ல வந்து M K Stalin U S A visit அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தனை தமிழர்கள் வந்து காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்கிறோம் வரவேற்கிறோம்னு. ஏன் வரவேற்கிறாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி அது நடக்கல. எடப்பாடி பழனிசாமி தான் போனாரு. அப்போது இல்லாதது இப்ப என்ன அப்படின்னா உணர்வு. தமிழர்களை அடுத்த வளர்ச்சிக்கு கொண்டு போக வேண்டும் அப்படின்ற உணர்வு என்பது இல்லாமல் இருந்தது. இப்போது அந்த உணர்வோடு செல்லுகிறார் முதலமைச்சர். இதை வந்து இழிவுபடுத்துவது கொச்சைப்படுத்துவதுன்னு பல பேர் பேசலாம். ஆனா இது ரியலைசேஷன், அதாவது உண்மையிலேயே இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு வந்து மாற்றங்களை உருவாக்கும் பொழுதுதான் இதனுடைய வளர்ச்சியை நாம் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு நிச்சயமாக இந்த வகையில சிறப்பாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வெளிநாட்டு பயணம் இதற்கு முந்தைய வெளிநாட்டு பயணங்களை விட இன்னும் சிறப்பானதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. trb rajaa ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் அங்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறார். முதலமைச்சர் இன்றைக்கு போயிருக்கிறார். அங்க சுந்தர் பிச்சையோடு, டெஸ்லாவோடு, மைக்ரோசாப்டோடு மட்டுமல்ல, ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய பல நிறுவனங்களோடு பேசியிருக்கிறார்கள். அந்த நிர்வாகிகளோடு உரையாடுவது, இப்படி பல வகையான முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒரு பயணமாக இது திட்டமிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கே இது ஒரு வெற்றிகரமான பயணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, உங்க நேரத்தை ஒதுக்கி பல விஷயங்கள் வந்து சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணே.